விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 20ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 சனிக்கிழமை, சித்திரை மாதம் 7ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம், ராகு காலம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல பிற்பகல் 3:50 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாகவும் பிற்பகல் 3:50 வரை, அதற்கப்புறம் மேல் மரணயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய நாள். துவாதசி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே நமக்காக இருக்கு. ராகு காலம், இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு பிற்பகல் 3:50 வரைக்கும் சந்திராஷ்டமம். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். இப்படி சந்திரன் பூர நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து உத்தர நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அட ரெங்கநாதா இப்படியா ஒரு சமாச்சாரம் நடக்கணும் அப்படின்னு ஒரு குடும்ப நிகழ்வையோ ஒரு பொது நிகழ்வையோ விமர்சனம் செய்ய வேண்டிய தருணம். அதே மாதிரி இந்த பேப்பர்ல வந்த நியூஸு, யூடியூப்ல வந்த நியூஸு, டிவியில வந்த நியூஸு, இந்த நியூஸ் எல்லாம் தெரிக்க விடுற மாதிரி இருக்கும். என்ன இப்படி சம்பவமா, இந்த சம்பவங்கள்லாம் என்ன, அட ரெங்கநாதா அப்படின்னு அந்த ரெங்கநாதரை பிரார்த்தனை செய்ய வேண்டியதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்பத்துல மதிப்பு மரியாதை அந்தஸ்தெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கும். வெளி வட்டாரத்துல உங்களை வார்த்தைக்கான மரியாதைங்கிறது சற்று குறைந்தே காணப்படும். அதனால எந்த ஆழம் தெரியாமல் காலை விடாமல் இருப்பது நல்லது மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், நல்ல நல்ல கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தான தர்மங்களாக பரவாயில்ல, தாகத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தாங்க, தாகத்துக்கு ஒரு மோர் கொடுத்தாங்க, ஒரு ஸ்வீட் விநியோகம் பண்றாங்க, உணவு விநியோகம் பண்றாங்க அப்படின்னு இந்த விநியோகம் அப்படிங்கிற வார்த்தை ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல காரியங்கள்ல பங்கெடுத்துக்கிறதும், அதே மாதிரி மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான சப்தங்கள், மங்களகரமான நிகழ்வுகளுக்கான அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். தான தர்மத்திற்கும் உதவிக்கும் புண்ணிய காரியத்திற்கான அழைப்பிதழ் உங்களை தேடி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ஒரு நாள். ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி, என் கேள்விக்கு பதில் என்னாச்சு சார்? நீங்க வேற தேர்தல்ல இப்பதான் முடிஞ்சிருக்கு, இன்னைக்குதான் எல்லா சுபத்துவமான விஷயங்கள்லாம் இருக்கு, நீங்க இப்ப பார்த்து எதிர்கட்சிங்கிறீங்க, அது நம்ம கட்சிங்கிறீங்க, போட்டி போடுற கட்சிங்கிறீங்க அப்படின்னு இந்த ரெண்டு குரூப்பா பிரிந்து செயல்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி வாழ்க்கையில இருக்க பல வினா விடைகளுக்கான பல கேள்விகளுக்கான விடை என்னன்னு தெரியாமலே இதெல்லாம் அனுபவிக்கலாமே தவிர ஆராய்ச்சி பண்ண முடியல சார் அப்படின்னு இந்த ஆராய்ச்சி அப்படிங்கிற விஷயத்துல இருந்து வெளியில வந்தால் மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். இன்ப துன்பங்களையும் பாவ புண்ணியத்தையும் அனுபவிக்கலாமே தவிர ஆராய்ச்சி பண்ண முடியாது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி. யாரையாவது அண்ணன் நீங்க பார்த்து கொஞ்சம் செய்யுங்கண்ணே என்னண்ணே அப்படின்னு பெரிய ஆளுங்களை பார்த்து அண்ணன் அண்ணா அப்படின்னு புகழ்ந்து பேச வேண்டிய தருணம். அதே மாதிரி வயதுல கம்மியா இருந்தா கூட ஸ்தானத்துக்காக அண்ணான்னு சொல்லி காரியங்கள் சாதிக்க வேண்டிய சாதுரியம். இந்த புள்ள பூச்சிகள்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன், இவங்க எல்லாம் இப்படி பேசுவாங்கன்னு தெரியாம போச்சு அப்படின்னு இந்த வயதை மீறின ஸ்தானம், ஸ்தானத்துக்கு உட்பட்ட வயது அப்படிங்கிறது எல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதுக்கும் இவங்க கிட்ட தொடர்பு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ் பெறக்கூடிய தருணங்கள், சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன சின்ன விரிசல்கள், வாத விவாதங்கள் வந்து மறைவதற்கான தருணம் அப்படிங்கிறதும் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. அப்போ ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அது பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்க வேண்டிய அமைப்பு. நீங்களே நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு வளைந்து கொடுத்து போறது, எங்க குனியணுமோ அங்க குனியறதும், எங்க நிமிரணுமோ அங்க நிமிர்றதும், எங்க யாரை எதிர்த்து கேள்வி கேட்கணுமோ அங்க கேள்வி கேட்கறதும், பேச்சுங்கிறது கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படின்னு நான் பிரமாதமா ஒரு காரியத்தை பேசியே முடிச்சிட்டீங்க டக்குன்னு அப்படின்னு இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் வெற்றி காண வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு அப்படிங்கிறது எல்லாமே மேம்பட்டு நிற்பதற்கான தன்மை. ஆஹா, கொஞ்சம் டைம் கொஞ்சம் தள்ளி சொல்லியிருக்கலாமா, கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்கலாமா, அவசரப்பட்டு பேசிட்டோம். உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க கேது பகவான் கொஞ்சம் தள்ளி போட்டு பேசக்கூடிய தருணங்கள் கொடுப்பார். இது டிலேயிங் டாக்டிக்ஸ் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. ஆமா சார், விட மாட்டேங்குது சார், அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு, வேலை முடிய மாட்டேங்குது, தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு, கமா போட வேண்டியதா இருக்கு, நான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிச்சிடலான்னு பாக்குறேன், ஆனா விட மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் டேட் தள்ளி போயிருக்கு, கொஞ்சம் விஷயங்கள் தள்ளி நகர்ந்துருக்கு, சொல்லியிருக்காங்க, கன்ஃபார்ம் ஆயிருக்கு, டிக்கெட்ஸ் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கு, ஆனா கன்ஃபார்ம் ஆகல அப்படிங்கிற தருணம். உங்க ராசியில வீட்டு இருக்க கேது பகவான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ண மாட்டார், இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ண மாட்டார். ஆனா மாலை நேரத்துக்கு அப்புறமேலே ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். பிரயாணங்கள், சந்திப்புகள், டிராவல், ஃபுட்டு, அகாமடேஷன் இதெல்லாம் திட்டமிட்ட அளவுலயே இருக்கும். ஒரு முடிவு எட்ட முடியாத தருணம். இந்த கேது பகவான் உங்க ராசியில வீட்டு இருக்க வரைக்கும் இந்த முடிவு எட்ட முடியாத தருணம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டு இருக்கும்.
அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் I think பண்ணி தான் ஆகணும். இவங்க சொல்றது உண்மையா, இவங்க சொல்றது நடக்குதா, இதை நம்ம நம்பலாமா, நம்பி காரியங்கள் செய்யலாமா, நம்பி கெட்டவர் எவரும் இல்லை, ஆனா நம்ப வச்சு நம்மளை கெடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு தவிப்பு ஜாஸ்தி இருக்கும். சோதனை அப்படிங்கிறது டெஸ்ட் டெஸ்ட், இந்த எலியை எடுத்து டெஸ்ட் பார்ப்பாங்கல்ல, எப்போ சும்மா சொல்லி பார்ப்போமே என்னதான் சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ண வேண்டிய தருணங்கள். உங்களை யாராவது டெஸ்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு கோவம் வரும். நீங்க எத்தனை பேர்த்த டெஸ்ட் பண்றீங்க, அப்ப கோவம் வருமா? அப்ப அட்வைஸுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால் நான் யாருக்கும் அட்வைஸ் பண்ணலங்க, ஊரை திருத்துற வேலை நமக்கு வேண்டாம். துலாம் ராசி நேயர்களே, முடிந்தால் நாம திருந்திப்போம், நாம சரியான பாதையில போவோம், நாம கவனமா இருந்துப்போம் அப்படின்னு எங்களுக்கு நாங்களே கவனமா இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக வந்து ஞாபகம் மறதி, அலைச்சல், மன உளைச்சல், ஒரு பக்கம் தலைவலிக்கிறது, தலைபாரம், கொஞ்சம் இந்த தைலம், ஜெண்டு பாம், அப்புறம் இந்த ஆயுர்வேதத்துல வர புது தைலம், பவர் தைலம், இதெல்லாம் தேடி போக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். அடுத்து இருக்க விருச்சிகராசி நேர்களை பொறுத்த அமௌண்ட் ஹாஸ் பின் கிரெடிட்டட். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டதோ, கடன் தொகையாகப்பட்டதோ, பொருளாதார ஆதாயம் தொடர்பான விஷயங்களோ உங்களுக்காக பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சபாஷ் போட வேண்டிய அமைப்பு. நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு அப்படின்னு இந்த அழகு, அழகு சாதன பொருட்கள், அழகு சாதன நிலையங்கள், அழகு சாதன நிறுவனங்கள், பியூட்டி கிளினிக், ஹேர் கிளினிக்ங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பிரவேசம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நல்லது தானே, நம்மை நாம் அழகுபடுத்திக் கொள்வது மிக மிக நன்மை அப்படிங்கிறது. சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது ரொம்ப திருப்தி தரக்கூடியதாகவே இருக்கும். சார் இப்படி சின்ன சின்னதாக கிடைச்சா கூட போதும் சார், ஓரளவுக்கு திருப்தியா இருக்கும். இந்த திருப்தி, சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் காட்டி கொடுத்துடலாம், இவங்களை போட்டு கொடுத்துடலாம்னு ஏதாவது புட்சாலித்தனமா நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அது புட்சாலித்தனம் அல்ல. மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், வாழ்வளிப்போம், அனுசரிப்போம், பரவாயில்ல இவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சேர்த்து அரவணைச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லது. இல்லை வெட்டலாம்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை போல மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி, அந்த மாதிரி உங்களுக்கும் ரெண்டு பக்கம் டங் டங்குன்னு இடிச்சுட்டு தான் இருப்பாங்க. இங்க அண்ணா தம்பி வீட்டுல இருந்தும் அழைப்பிதழ்கள் வரும், மாமனார் மாமியார் வீட்டுல இருந்தும் அழைப்பிதழ்கள் வரும். சார் ஒரே நாள்ல ரெண்டு ஃபங்க்ஷன், நான் என்ன கிருஷ்ண பரமாத்மாவா ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துலயும் இருக்கிறதுக்கு? இப்படி ரெண்டு இடத்துக்கும் எப்படி போறது, எது ப்ரியாரிட்டி எது ப்ரியாரிட்டி இல்லை, எதை முன்னாடி செய்யலாம் எதை பின்னாடி செய்யலாம், கண்ணாடியில எதை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மன தடுமாற்றத்துக்குரிய நிலை அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். மூடு ஸ்விங் ஜாஸ்தி இருக்கும். டிசிஷன் எடுக்க முடியல சார் அப்படின்னு என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. இதெல்லாம் இந்த டெட்லைனு, ரீசார்ஜுக்கான டெட்லைனு, இந்த அதுக்கான டெட்லைன், ஸ்கூல் ஃபீஸுக்கான டெட்லைன், சார் இந்த டெட்லைன் அப்படிங்கிறதே நெருக்கிற அளவுக்கு இருக்கு, நானும் மறந்துட்டேன் அப்படின்னு last minute submission, last minute சந்திரனே கடைசி நிமிஷத்துல ஓடுறாரு. அப்ப நீங்க கொஞ்சம் ஓடிதானே ஆகணும், அலைஞ்சுதானே ஆகணும், மூச்சு ரொம்ப வாங்குது சார், இல்லை எனக்கு இல்லைங்க உங்களுக்கு வாங்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் வாங்கி வாங்குன்னு தான் வாங்குறாங்க அப்படின்னு. நிறைய காரியங்கள் செய்யும் பொழுது உடல் அசதி, மனசோர்வு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும்.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய தன்மை. சார் ரொம்ப இறங்கி வந்து தான் பேசிட்டு இருக்கேன், என் ஸ்டேட்டஸ்ல இருந்து இறங்கி போய் தான் பேசிட்டு இருக்கேன். இவங்க கூட எல்லாம் சகவாசம் வச்சுக்கணும்னு நமக்கு எழுதி, நீங்க எப்பேற்பட்டாலும் நீங்க எங்க இருக்க வேண்டிய ஆளுன்னு எனக்கு தெரியுது. ஆனா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல வீட்டு இருக்க செவ்வாய் சனிக்கு அது தெரியலையே, நான் என்ன பண்ணட்டும்? அப்ப மனப்பதட்டங்கள், குழப்பங்கள் சார், ஃபால்ஸ் கமிட்மெண்ட்ஸ், இது நம்பி தான் சார் நம்ம ஒரு விஷயம் பண்றோம். பார்த்தா அதுல ஒரு சின்ன வில்லங்கத்தை கொண்டு வந்து விட்டுறாங்க. வில்லங்கம் வீராசாமி அப்படிங்கிறது எல்லாமே மகர ராசி நேயர்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். வாக்கு மட்டும் ரொம்ப அழுத்தம் திருத்தமா யாருக்கும் கொடுத்துடாதீங்க, மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரிவோம் சந்திப்போம், பிரிவு உபச்சார விடை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிப்பாட்டிக்குவேன், ஆரம்பிக்கவே இல்லை அதுக்குள்ள நிப்பாட்டணுங்கிறீங்க அப்படின்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே நிப்பாட்ட முடியும். ஆரம்பிச்சா செய்குலி சேதாரம் ஆதாரம் எல்லாம் பாதாளத்துல போக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது வந்துடும். சார் தெரியாதனமா ஒரு விஷயம் சொல்லிவிட்டேன், அதுக்கு என்னைய போட்டு ரேக்கு ரேக்குன்னு ரேக்குறாங்க சார், நான் தான் கிடைச்சேன்னு வாயில போட்டு அவல் பொறி பொட்டுக்கடலாம் எல்லாம் சேர்த்து வச்சு மெல்றாங்க, என்னையே விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் குத்தத்தை ஒத்துக்கிட்டேன், இருந்தாலும் என்னையே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க, திட்டிட்டு இருக்காங்க. உங்க ராசியில வீட்டு இருக்க செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை இந்த மாதிரி வில்லங்கமான விஷயங்கள் எல்லாம் பண்ணத்தான் செய்யும். நம்ம என்ன பேசுறோங்கிறத கவனிச்சு பேசணும். 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை பேசணும். செய்யாத குற்றத்துக்கான தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, இது என்னோட நேரங்காலம், என்னுடைய தலையெழுத்து, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஏத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. யார்கிட்டையும் நியாயம் கேட்காதீங்க, வீராப்பு பேசாதீங்க, சால்ஜாப்பு சொல்லாதீங்க, ஒத்துக்கங்க, அதுவே பெரிய விஷயமா இருக்கும். உண்மை, உழைப்பு, உயர்வு போதும். அதாவது நம்ம தண்டனை வாங்கினாலும் உண்மையை சொல்லி அதற்கு உண்டான குற்றத்தை ஏத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலாம் டிப்ளமேட்டிக்கா பேசுங்க. ஃபைன் போட்டா அதை ஏத்துக்கங்க. அது எப்படி இது எப்படின்னு நியாயம் பேசுனீங்கன்னா இன்னும் அதுக்கும் சேர்த்து அபராதம் கட்ட வேண்டிய தருணம் உங்களுக்காக வந்துடும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த நேரங்கெட்ட நேரம்னு இருக்கு. நேரங்கெட்ட நேரத்துல சாப்பிடுறது, நேரங்கெட்ட நேரத்துல தூங்குறது. ஆமா சார், காலையில 10:30 11 மணிக்கெல்லாம் லேசா கண்ணை அசாத்துது அப்படின்னு சாப்பாடு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அப்புறம் என்ன பண்றது, கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி தான் இருக்கு, பசி வேற கண்ணை கட்டுது, நல்ல சாப்பாடு இங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, எப்பவும் கொடுக்குற கடையில இல்லை அப்படின்னு. இந்த நேரம் கெட்ட நேரம், தருணம் கெட்ட தருணம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா பொழப்பு கெட்டு போகாது அப்படிங்கிறத மட்டும் மீனராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கலாம். கொஞ்சம் எல்லாம் சிவமயம் என்பர் எனக்கெல்லாம் பயம் அப்படின்னு, மனபயம் அப்படின்னு, நண்டு கண்டாலும் பயம், பூச்செண்டு கண்டாலும் பயம் அப்படின்னு பயத்துக்கே பயம் காட்ட வேண்டிய தருணம் உங்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.